ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது பெரிய திருமொழி ஏழாம் பத்து ஏழாம் திருமொழி எட்டாவது பாசுரம். நெடியானே கடியார்கலி நம்பி நின்னையே நினைந்து இங்கு இருப்பேனை, கடியார் காளையர் ஐவர் புகுந்து காவல் செய்த அக்காவலை பிழைத்து குடிபோந்து உன்னடி கீழ் வந்து புகுந்தேன். கூரை சோரிவை தந்து எனக்கு அருளி அடியேனை பணியாண்டுகொள் எந்தாய் அழுந்தூர் மேல் திசை நின்ற அம்பானே. நெடியானே கடியார் கலி நம்பி நின்னையே நினைந்து இங்கு இருப்பேனை, கடியார் காளையர் ஐவர் புகுந்து காவல் செய்த காவலை பிழைத்து குடிபோந்து உன்னடி கீழ் வந்து புகுந்தேன். கூரை சோரிவை தந்து எனக்கருளி அடியேனை பணியாண்டு கொள் எந்தாய் அழுந்தூர் மேல் திசை நின்ற அம்மானே. அணி அழுந்தூர் மேல் திசை நின்ற அம்மானே அப்படின்னு ஆரம்பிச்சுக்கோங்க. நெடியானே பெரிய உயர்ந்தவனே, உயர்ந்தவனே. அப்போ திருவேங்கடமுடையான நெடியானேன்னு சட்டுன்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. கடியார்கலி நம்பி, இதான் விஜயம். க ஆர்கலி அப்படின்றால் கடல், கடி ஆர்கலி பாதுகாவல் நிறைந்த கடலில் இருக்கின்ற நம்பி, பூ பரிபூர்ணனே, நல்ல குணங்கள் உடைய எல்லா குணங்களாலும் பரிபூர்ணனே, சர்வலக்ஷண லக்ஷண்யா சர்வகாம் ச அப்புறம் பரிபூர்ண க பூ பூர்ணகாமாய அப்படின்னு எல்லா ஆசைகளும் நிறைவேறினவனே நம்பி. ஆர்கலினா கடலில், பார்க்கடலில், கடின காவல், காவல் மிகுந்த பார்க்கடலில் இருக்கின்ற நம்பி. இந்த நம்பிக்கைன்னு என்ன அர்த்தம் வேணாலும் பண்ணிக்கோங்க, பூர்ணத்தை சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் நின்னையே நினைந்து இங்கு இருப்பேனை, ஒன்றை நினச்சின்னு தான் நான் இங்கே இருக்கேன். இங்கே என்னாச்சு? கடியார் காளையர் ஐவர் புகுந்து, இந்த ரொம்ப கடியார் அவங்க ரொம்ப என்ன சொல்கிறது, ரொம்ப செக்யூரிட்டி அவளுக்கு மைண்டு ஜாஸ்தி. எப்படி பாதுகாவலில் எப்படி இருக்கணும்னு தெரியும் அவளுக்கு. ரொம்ப எப்படி ஒரு ஒருத்தரை போலீஸ்கார மாதிரி அவன், அதான் கடியார். புரிஞ்சுதா? போலீஸ்காரர்களுக்கு கா காவல் நிலையத்தில் வேலை செய்கிறதுக்கு லாயக்கு இந்த அஞ்சு பேருன்னு புரிஞ்சுக்கோங்க. கடியார் காளையர் யாரும் இல்லை. அந்த காளையர் எப்பொழுதும் இளமையாலே இருப்பான். அந்த காளையர் வேறு யாரும் இல்லை, இந்த ஞான இந்திரியங்கள் தான். அவர் ஐவர் புகுந்து, என்னோடய உடலில் இருக்காவா புகுந்து காவல் செய்த காவலை பிழைத்து, அவர்கள் என்னை காவலில் வைத்திருந்தார்கள், ஒரு சிறையில் போட்டு அடைத்து வைத்திருந்தார்கள்.
இந்த அஞ்சு பேரும் நான் அவர்களுக்கு அடிமையாக இருக்கும்படி பார்த்து கொண்டார்கள். அந்த காவலிலிருந்து பிழைத்து குடிபோந்து முழுசாக வந்துட்டேன் நான். குடிபோந்து உன்னடி கீழ் வந்து புகுந்தேன். உன்னுடைய திருவடிகளை வந்து நான் சேர்ந்துட்டேன். இந்த ஞான இந்திரியங்கள் புலன்கள் ஐம்புலன்கள் என்கிற காவலிலிருந்து நான் தப்பித்து உன்னுடைய திருவடி கீழே வந்துட்டேங்கிறத இப்படிலாம் எழுதுகிறார். அவங்கள கடியார் காளையர்னு வேறு சொல்கிறார். புரியுதா? ஏன்னா நான் உன்னை நினச்சின்றதுனால இது நடந்தது. நி நின்னையே நினைத்து இங்கு இருப்பேனை, அது வேறு. குடிபோந்து உன்னடி கீழ் வந்து புகுந்தேன். நீர் என்ன பண்ணணும்? கூரை சோறு இவை தந்து எனக்கு அருளி, எனக்கு உடுக்க உடையும் உண்ண உணவும் கொடுத்து எனக்கு அருளை அருள் செய்ய வேண்டும். அது மாத்திரம் இல்லை, அடியேனை பணியாண்டுகொள் எந்தாய், என்னை உன்னுடைய கைங்கரியபரனாக, உனக்கு அடிமையாக, உனக்கு சேவகம் செய்பவனாக ஆண்டுகொள். என்ன ஆண்டுன்று நான் திருப்பி அங்கே போகலை. எங்கே அந்த பஞ்ச ஐவர் காத்து கொண்டிருக்க காவல் செய்து கொண்டிருக்கிற சிறைக்கு போகிறதுக்கு எனக்கு ஆசை இல்லை. அதனால் நீயே என்னை ஆண்டு கொண்டிருன்னு பெருமாள்கிட்ட போய் சேர்ற மாதிரி அமைஞ்சிருக்கு இந்த பாசுரம். முக்கியமாக உன்னிலாவிய இவரால் அப்படின்னு நம்மாழ்வார் எழுதின பதிகம் இருக்கு பாருங்க, அதே மாதிரி தான் இதுவும். இதே மாதிரி தான் உன்னடி கீழ் வந்து புகுந்தேன், ஆகையினால் நீயே எனக்கு கூரை சோறு இவை அருளி உன்னை என்னை உனது அடியாளாக வைத்துக்கொள் அப்படின்னு சொல்கிறார். வேற ஒன்றும் இல்லை. படிச்சு படிக்கலாமா பாசுரம்? நெடியானே கடியார்கலி நம்பி நின்னையே நினைந்து இங்கு இருப்பேனை, கடியார் காளையர் ஐவர் புகுந்து காவல் செய்த காவலை பிழைத்து குடிபோந்து உன்னடி கீழ் வந்து புகுந்தேன். கூரை சோறுவை தந்து எனக்கு அருளி அடியேனை பணியாண்டுகொள் எந்தாய் அழுந்தூர் மேல் திசை நின்ற அம்மானே. ஸ்ரீமதே ராமானுஜாய நம.